திருவாசகத்தை எழுதியவர் மாணிக்கவாசகர். இவர் மதுரைக்கு அருகில் உள்ள திருவாதவூரில் பிறந்தார். அரிமர்த்தன பாண்டிய மன்னன் அவருக்கு மந்திரி பதவி வழங்கி தென்னவன் பிரம்மராயர் என்ற பட்டத்தை தந்தான். அரசு அலுவலகம் இருந்தாலும் மாணிக்கவாசகர் எப்பொழுதும் சிவன் சிந்தனையிலேயே வாழ்ந்து வந்தார். ஒருநாள் அரசர் சோழர் கடற்கரைக்கு அரபி குதிரைகள் வந்திருக்கின்றன. அவற்றில் திறமையான வட்டை வாங்கிக் கொண்டு வா என்று பொன்னும் பொருளும் கொடுத்து கரசேவர்களுடன் வழி அனுப்பினார். செல்லும் வழியில் திருப்பெருந்துறையில் மரத்தடியில் சிவபரம் பொருளை கண்டார். உடனே உருகி ஞானசாரியாக நின்ற பரம்பொருளின் பாதகமலத்தை பணிந்து தான் வந்த வேலையை மறந்து அரசன் கொடுத்த பொன்னையும் பொருளையும் வைத்து அங்கேயே அவருக்கு கோயிலை எழுப்பினான். இதை அறிந்த மன்னன் அவரை கைது செய்து வரும்படி கூறினார். அப்பொழுது அவர் சிவனிடம் இப்பொழுது என்ன சொல்வது என கேட்க, பரம் பொருளோ ஆவணி மூலத்திற்கு வரும் என்று உரை என்று கூறினார். அப்பொழுது இறைவன் குதிரை சேவகன் வந்து அரசரிடம் குதிரைகளை ஒப்படைத்தார். ஆனால் அன்றிரவே அவைகள் அனைத்தும் பரிகளாக மாறி காட்டை நோக்கி ஓடின. இதை அறிந்த மன்னன் வாதவூராரை சிறை சேதம் செய்யும்படி கட்டளையிட்டான். அந்த நேரத்தில் வைகை ஆற்றில் பெருவெள்ளம் வந்து இரு கரைகளையும் அதன் தொடர்புடைய கிராமத்தையும் வெள்ளம் அடித்துச் சென்றது. அப்பொழுது வீட்டிற்கு ஒருவர் கரையை அடைக்கும் படி அரசர் உத்தரவிட்டார். அப்பொழுது அந்த ஊரில் உள்ள வந்திப்பாட்டிக்கு யாரும் இல்லாததால் சிவனே சிறுவனாக வந்து மண் சுமந்தார். சிறுவன் என்பதால் அங்கும் இங்குமாக ஓடியதால் கோபம் கொண்ட அரசன் அவரை பிரம்பால் அடித்தார். அந்த அடி உலகத்தின் உள்ள எல்லோர் மீதும் பட்டது. உடனே சிவனும் மறைந்தார். இது இறைவனின் லீலை என்பதை உணர்ந்த பாண்டிய மன்னன் சிறையில் இருக்கும் வாதவூராரை விடுதலை செய்தான். எதனை என்னுடையது என்று நினைத்தேனோ அவை யாவும் இறைவனுடையது. அவன் நினைத்தால் பரியை நரியாக்குவார், நரியை பரியாக்குவார். மாணிக்கவாசகரை அரச பணியிலிருந்து விடுவித்து சிவ பணியை தொடர அனுமதித்தார். திருப்பெருந்துறையில் கோயில் கட்டி முடித்து தன்னுடைய இருபத்தெட்டாவது வயதில் சிதம்பரத்தில் இறைவனுடன் இரண்டர கலந்தார். அவரது நட்சத்திரம் மகம் இன்று அவரது அவதார தினமாகும்.